அனைவருக்கும் வணக்கம். வெண்பேடு அகத்தீஸ்வரர், வேதவள்ளி அகத்தீஸ்வரரை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப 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 ஆச்சரியமாக இருக்குது. நான் வந்துட்டு காணொலி வந்து ஒரு பதிவு மூலயமா தான், ஒரு யூடியூப் மூலயமா தான் பார்த்தேன். இங்கே வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் இருக்கிறது சூளை, இது இருக்கிறது திருப்போரூருக்கு இடையில ஒரு கிராமம். தேடி கண்டுபிடிச்சி வரணுன்றதை வந்துட்டு டைரக்ஷன் கொடுத்து இருந்தால் கூட ரொம்ப சிரமம். ஆனால் வந்து மன தைரியத்தோடு இன்றைக்கி எப்படி இருந்தாலும் இந்த அகத்தீஸ்வரர் பார்த்தே ஆகணுன்ற ஒரு முடிவு பண்ணி நான் வந்தேன். எங்கள் வீட்டில் 7:40 7:30 மணிக்கு கிளம்பியிருப்பேன். சென்ட்ரல்லேருந்து தாம்பரம் வந்து, தாம்பரத்துலேருந்து மாம்பாக்கம் வந்து, மாம்பாக்கத்துலேருந்து வெண்பேடு வந்தேன். சிரமத்துக்குள்ளே தான் வந்தேன். பட் உள்ளே வரப்போ 10:40 ஒரு அர்ச்சனை பொருட்கள்லாம் வாங்கி.
ஹாய் வீவர்ஸ், உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் உள்ளங்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கோபாலகிருஷ்ணனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு வந்துட்டு வேதவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கிட்ட போனேன். நான் சூளையிலேருந்து வெண்பேடு கிராமம் போகிறது வந்து எப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் கோயிலுக்குள்ளே போன உடனே நான் 10:30 மணிக்கு அந்த கோயிலுக்குள்ளே போனேன். 10:40 இருக்கும். கோயிலுக்குள்ளே போய் அர்ச்சனை கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலான்னு சொன்ன உடனே ஈசன் வந்துட்டு பசியோடு வந்திருக்கிற, நீ சாப்பிட்டுட்டு உள்ளவான்னு சொன்னார். ஆச்சரியமா இருந்தது. இங்க வந்துட்டு என்னன்னா, குழந்தை வரம் வேண்டவங்களுக்கு திருமண வரம், கேஸு சரியாகல, பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, மன கஷ்டம், எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வேதவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது நான் ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு தான் போனேன். பார்த்துட்டு போன எனக்கே வந்து உள்ளே போனப்பவே ஈசன் வந்து 10 நிமிஷத்துலேயே சாப்பாடு கொடுத்துட்டார். நீ பசியோடு வந்திருக்கிற, சாப்பிட்டுட்டு வந்து என்னை வணங்குன்னு சொன்னார். அதுலேயே ஒரு நல்ல இண்டிகேஷன் இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி நம்ம ஊர் மக்கள்கிட்டையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு தாம்பரத்துல இருந்து மாம்பாக்கம் இறங்கி மாம்பாக்கத்துல இருந்து வர வழி ஒரு ரூட் இருக்கு. திருப்போரூர்ல இருந்துட்டு வையா வெண்காடு வர வெண்பேடு வர்றதுக்கு ரூட் இருக்கு. கேளம்பாக்கத்துல இருந்து மாம்பாக்கம் வர்றதுக்கும் இருக்கு. என்னை கேட்டாக்கா நான் என்ன சொல்வேன்னா, நான் வந்து சென்ட்ரல்ல இருந்து தாம்பரம் வந்து, தாம்பரத்துல இருந்து மாம்பாக்கம் வந்து, மாம்பாக்கத்து உள்ள போறதுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவ்வளோவா கிடையாது. ஷேர் ஆட்டோ தான் இருக்கும். 150க்கு மேலே சார்ஜ் பண்ணுவாங்க. வேண்டுகோள் என்னென்னா, திருப்போரூர் போகிறதுக்கு முன்னாடியே ரைட்டில் ஒரு லெஃப்ட் பிள்ளையார் மெயின் ரோடு, அங்கேருந்து 6 கிலோமீட்டர் தான். உங்களுக்கு ஷேர் ஆட்டோலாம் இருக்கும். நியர்பை கொஞ்சம் வாக் பண்ணுற அளவுக்கு இருக்கும், ரீசனபிளாக இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு வந்து ஷேர் ஆட்டோ கிடைக்கும். கோயிலை விசிட் பண்ணுங்கள், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் உடனடியாக தீந்துரும். ஆனால் 1.5 மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் சொன்னால் காரியம் ஜெயமாகிறது உறுதி, 100%. மக்களாகிய நீங்கள் எல்லாருமே இந்த காணொலியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தர் இந்த காணொலி பார்த்துட்டு அவங்களோட கஷ்டம் தீர்ந்து அவங்கள
வந்து சிவன் கோயிலுக்கு வந்தா கொடிமரம், அதுக்கப்புறம் நந்தி பார்ப்பாங்க. இங்க கொடிமரம் இல்லை, நந்தி ரொம்ப அழகாவும் எளிமையாவும் பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கிறாரு. இந்த நந்தி வந்து நந்திக்கு முதல் நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம இந்த பக்கம் திருமணம் உடனே அழகே உருவான அம்பிகை வேதவள்ளி அம்மையார் வந்து அவ்வளவு அழகா இருக்காங்க. உருவம் சின்னதா இருந்தாலும் சக்தி பெருசா இருக்குது. தாயை வணங்கரித்து அந்த இடத்தை விட்டு நகரவே மனசே வரல, அந்த அளவுக்கு வந்து அழகு. சிலை சிறுசா இருக்குன்னு பாக்காதீங்க, மூர்த்தி சின்னதா இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அகத்தீஸ்வரம் சரி, இந்த வேதவல்லியும் சரி, பார்க்க கண்கொள்ளா காட்சி மட்டும் கிடையாது, அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க. யாரெல்லாம் இந்த கோயில்ல வந்து அடி எடுத்து வைக்கிறாங்களோ நிமிஷத்துல இருந்து தங்களுடைய கடினங்கள் விலகிவிடும் என்பது ஆணித்தரமான உண்மை. ஏன்னா நான் பார்த்த போன 5 நிமிஷத்துக்கெல்லாம் எனக்கு ஈசன் வந்து சாப்பாடு கொடுத்தாரு. அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு சங்கதி. இது எந்த இடத்துல வேணா நான் சொல்லுவேன், இவங்களை மட்டும் பார்க்க முடியாது. இந்த ஆவுடை வந்து ரொம்ப அழகா இருக்குது. ஈசன் வந்து அகத்தீஸ்வரர் வந்துட்டு சதுர ஆவுடையில தாமரையில உக்காந்துட்டு இருக்காரு. பார்க்க கண்கொள்ளா காட்சி. இங்க வந்து ஐயர் யாருமே கிடையாது, ஒரு நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர் தான் வந்துட்டு பூஜை புனஸ்காரம் பண்றாரு. நம்ம கருவறை பக்கத்தே போலாம்.
ஐயா சொல்லுங்க, இந்த கோயில் வந்து எத்தனை வருஷமா இருக்குதுங்க ஐயா?
இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியர் காலத்துல
ஒரு நிமிஷம், கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க,
பாண்டியர் காலத்து மன்னர் ஆட்சியில கட்டின கோயில்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
பாண்டியர் மன்னர் காலத்துல கட்டின கோயில். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, திருவண்ணாமலை அடுத்த இங்க ஒரு லிங்கம் வந்து தாமரை வடிவத்துல இருக்கு.
ஆமா, நான் பார்த்தேன். அந்த பீடம் வந்து பாத்தீங்கன்னா தாமரை வடிவமா இருக்கு, சதுரமா இருக்கு.
ஆமா, அதுதான் எங்களோட ஸ்பெஷலிஸ்ட்.
ஆவுடை வந்து ரொம்ப சதுரமா இருக்கு.
திருவண்ணாமலைக்கு போக முடியலனாலும் இங்க வந்து நீங்க பார்த்தாலும் போதும், திருவண்ணாமலைக்கு போனாதான் அர்த்தம். இங்க
ஓ, திரும்பி நீங்க சொல்லுங்க, திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய எல்லா இதுவும் சக்தியும்.
சூழ்நிலை இல்லைனாலும் இங்க வந்து பார்த்தாலுமே திருவண்ணாமலைக்கு போனதா அர்த்தமாயிடும். இங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியர் மன்னர் காலத்துல கட்டின கோயில் இது.
இது எத்தனை வருஷம் கோயில் ஐயா?
மிகவும் பழமை வாய்ந்த கோயில்.
அப்படிங்களா?
தினமும் இங்க
இல்ல, இந்த வெண்பேடுன்ற கிராமத்துக்கு வந்துட்டு பஸ் வசதிகள் இல்ல.
பஸ் வசதி இல்லைன்னா
இத பத்தி நீங்க சொல்லுங்க, ஏன்னா நீங்க லோக்கல்ல இருக்கிறவங்க எந்த பக்கம் வந்தா
மாம்பாக்கத்தை விட திருப்பூர் வந்துட்டா திருப்பூர்ல வந்து ஷேர் ஆட்டோ கூடுவாஞ்சேரி டு திருப்பூர் கட்டு பஸ் விட்டுக்கிறான். அதில் வந்து சிவன் கோயில், காட்டூர் சிவன் கோயில் இறங்கிட்டு கூட அங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் தான். அங்கேருந்து வந்தாலும் வெண்பேடு நடந்தே கூட வரலாம், இல்லை யாராவது டூ வீலர் கூட.
திருப்போரூர்ல வந்தா இது கிட்ட, எல்லாருமே ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க.
ஆமாம், திருப்பூர் இவங்க வந்து விடிகால அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 5 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும், அதுக்கப்புறம் 2 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும்.
நீங்க இந்த கிராமத்தை சேர்ந்தவங்களா?
இதே ஊரை சேர்ந்தது தான்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரமேஷ்.
உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் வேணும், எனக்கு இங்க வர முடியல, சரியான டைரக்ஷன் சொல்லணும். உங்ககிட்ட போன் நம்பர் இருக்கு, சொல்லுங்க ஐயா.
இருக்குங்க. 9941 514892.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு, இந்த ஆலயத்துக்கு வரணும்னு விருப்பம் இருக்கு, வழி சரியா தெரியல.
திருப்போரூர் தான் பெஸ்ட்டு. அங்கேருந்து ஷேர் ஆட்டோ, அதாவது பிள்ளையார் கோயில் ஸ்டாப்புன்னு கேட்கணும்.
திருப்போரூர்ல இருந்து இங்க வர்றதுக்கு இல்ல, திருப்போரூர்ல இருந்து இந்த வெம்பேடு எத்தனை கிலோமீட்டர்?
6 கிலோமீட்ரு. 6 கிலோமீட்ரு அவ்வளோதான், 6 கிலோமீட்ரு.
அவ்வளவுதானுங்களா? ரொம்ப நன்றி.
அங்கே வந்து திருப்போரூர் பஸ் ஸ்டாண்டு இறங்காமல் பிள்ளையார் கோயில் ஸ்டாப்புன்னு கேட்டு இறங்கிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ, கூடுவாஞ்சேரி பஸ்ஸு.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கோயில்ல நீங்க என்னெல்லாம் அதிசயம் பார்த்திருக்கிறீங்க?
இப்போ கூட்டு பிரார்த்தனை ஒன்று நடந்தது.
ம்.
அது நடந்து ஒரு 40 நிமிஷம் நடத்தி முடித்தாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு மழையும் இல்லாமல் சாரல் இல்லாமல் லேசாக ஒரு தூறல் மாதிரி ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் மாதிரி பண்ணி விட்டார்.
வந்ததுங்களா? ஓ, ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப ரொம்ப
ஆமாம்,
தூர போட்டது ஒரு
சந்தோஷம்.
இதுதான் அதில் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு உடனே அந்த சூழல் நின்று போச்சு.
ஆசீர்வாதம் கொடுத்தா மாதிரி. ஒரு பெருமையா போச்சு.
இதுதான் ஒரு மகிமையான ஒரு விஷயம். இப்போ விநாயகர் சதுர்த்தி நடந்தது, கூட்டு பிரார்த்தனை
அன்னைக்கு பாவ மன்னிப்பு கேக்குறப்போ
யார் ஐயருங்களா?
ஏஎல் சம்பத் அவர்.
இந்த சம்பத்தார் சம்பத்துன்றவரு தானம் மாரி பண்ணாரு.
ஒரு நிமிஷம்.
தானம் பண்றப்போ பாவ மன்னிப்பு கேட்டுட்டப்போ லைட்டா தூரல தூருச்சு. எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா மாரி கடவுள் ஈசனுக்கு அருள் கொடுத்தா மாதிரி எங்களுக்கு.
ஈசன் உங்களுக்கு
பிரதோஷத்துக்கு வருவோம். இப்போ எல்லா ஜனங்களும் வரதுனால தேங்காய் பழத்துக்கு கஷ்டப்பட போறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களே கொஞ்சம் 2-3 பேர் கடை வச்சுக்கின்னு உட்காந்துருக்கோம்.
ரொம்ப நன்றிம்மா. நிறைய பேருக்கு வந்துட்டு இங்க வர்றதுக்கு தெரியல.
நிறைய பேர் வராங்க. அதனால கற்பூரம் தேங்காய்லாம் கிடைக்காததுனால நாங்க எத்தாந்து வீட்லயே பக்கத்துலயே வீடு இருக்கிறத நாங்க வச்சு விற்கிறோம்.
இல்லாத அவஸ்தைப்பட்டாங்க.
Thank you, தேங்க்யூம்மா. அந்த ஆவுடை வந்து வித்தியாசமா இருக்குது.
அதான் சிவன் வந்து தாமரையில இருப்பாரு. வேதவல்லி அம்மா வந்து வந்து மீனும் பாம்பு போல அங்க மேல செதுக்கி வச்சு.
புரியல, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
சிவன் வந்து தாமரையில இருப்பாரு. அதுக்கப்புறம் வேதவல்லி அம்மா மேல வந்து அந்த
அந்த சிவனோட ஆவுடை வந்துட்டு தாமரை வடிவில இருக்கும், மேல சதுர வடிவில இருக்குது.
தாமரையில
ஆவுடையே வித்தியாசமா இருக்கு சிவன்.
இருக்கு, வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி வேதவல்லி அம்மா வந்து செதுக்குன மீன் சிலைங்க, அதுக்கப்புறம் பாம்பு போல பாம்பு நிலா முழுங்குற மாரி அதுவும் செதுக்குன மாரி நாங்க கல்வெட்டு இருக்கு மேல.
இல்லைங்களே,
மேல தளத்து மேல இருக்கு.
அப்படிங்களா?
ஆமா, தளத்து மேல இருக்கு.
சாமி அம்பாளோட மேல பாத்தீங்கன்னா,
அம்பாளுக்கு ஆமா ஆமா ஆமா. மேல மீன் நிலாவில பாம்பு முழுங்குற மாரி அது இருக்கு.
ஓ, இது அதிசயம் தான் இல்ல? உங்க ஊர் மக்கள் ஒன்று கூடி.
ஊர் மக்கள்கள் எங்க மக்கள் எல்லாரும் செஞ்சோம்.
சரி, இது வந்துட்டு இந்த ஈசன் வந்து சுயம்புவா தானா வந்தது.
ஆமா ஆமா. ஒவ்வொருத்தவங்க நினைச்சதே வேண்டிட்டு வராங்க. ஆனா நினைச்சது வேண்டதுனால நிறைவேறினவனுங்க உடனே வந்து சாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு போறாங்க.
ஓ, என்னெல்லாம் நடந்திருக்குது
இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து வீடு கட்டணும்னு சொன்னாரு. வீடு கட்டினாங்க, நிறைவேறிச்சு. ஆனா வந்து வேண்டிட்டு போயினாங்க. ஒவ்வொருத்தவங்க கல்யாணம் முடியணுன்றவங்க வர்றாங்க. ஒருத்தவங்க சினிமால சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்றவங்க ஒருத்தவங்க வந்தாங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க.
ஓ,
என்கிட்ட வந்து கேட்டாங்க நடக்குமாமான்னு. நடக்கும்க்கா போய் வாங்கன்னு சொன்னேன். இப்போ இன்னும் 2 நாள்ல எங்களுக்கு கையெழுத்து போறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அது நிறைவேறுச்சுன்னா நான் மறுபடியும் வருவோமான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
இங்க வந்துட்டு நம்மள மாதிரி இருக்கிறவரே வந்து ஒரு பூசாரியா செய்யறாருன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆனா அந்த தாத்தா அன்னில இருந்து இன்னி வரை அந்த தாத்தா தான் செஞ்சுட்டு இருக்காரு.
இந்த கருவறைக்கு வந்து எல்லாருமே போறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் பார்த்ததுலயே ஒரு சில கோயில்கள்ல வந்து கருவறைக்குள்ள போக முடியாது.
உள்ள அனுப்ப மாட்டாங்க.
ஆமா, ஒரு அம்மா வந்து யூடியூப்ல நான் பார்த்தேன். இன்னைக்கு வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
ஆச்சரியமா இருக்குது. எப்படியோ நான் வந்துட்டேன்.
ம்.
ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் பார்த்ததுல, உங்க கூட பேசினதுல ரொம்ப நன்றி. ஈசனை பத்தி பேசினே இருக்கலாம் போல இருக்கு, கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. வேதவள்ளி சமேத அகத்தீஸ்வரர். உங்களால முடிஞ்சப்ப சமயம் எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க வந்து வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் என்னவோ இந்த ஈசன் கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா நிறைவேறும். அந்த அளவுக்கு அபாரமான சக்தி இந்த ஈசனுக்கு. எனக்கு கிடைச்சது இந்த வையகத்துல இருக்கிற அனைவருக்கும் கிடைக்கணும்ன்றதுதான். மறக்காம இந்த காணொலியை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ரிலேட்டிவ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாரோட கஷ்டமாக இருந்தாலும் யாருக்காச்சும் ஒரு கஷ்டம் நிவர்த்தி ஆச்சுன்னா அது மூலயமா சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நானா தான் இருப்பேன். மக்களாகிய நீங்க எல்லாருமே வந்து சென்னைக்கு அருகாமையில இருக்கிற திருவண்ணாமலைக்கு போகலைனாலும் பரவாயில்ல, இந்த வெண்பேடு கிராமம் வந்தாலே நீங்க வந்து திருவண்ணாமலையை அண்ணாமலையை பார்த்த பெருமையும் அண்ணாமலையாரை சந்தித்தா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட அதிகமாவே கிடைக்கும் இந்த வெண்பேடு கிராமத்துல இருக்கிற அகத்தீஸ்வரரை. ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கிறாரு. இந்த கருவறைக்குள்ள நம்ம நேரடியா போகலாம், பக்கத்துல இருந்தே பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமான அழகு நிறைந்த சக்தி நிறைந்த இந்த அகத்தீஸ்வரர் வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. வாங்க நம்ம.